الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, புனித ரமதான் மாதத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சுபஹ் தொழுகையை தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நசீஹத் வகுப்பில் கடந்த 2 நாட்களாக நோன்பின் சட்டங்கள் என்ற தொடர் தலைப்பில் ஒரு சில முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் இன்றைக்கு அறிஞர்களுக்கு மத்தியில் நீண்ட வாத பிரதிவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ள ஒரு முக்கியமான சட்டத்தை சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது கர்ப்பிணி பெண்ணுடைய மற்றும் பாலூட்டக்கூடிய தாயுடைய நோன்பின் சட்டம் என்ன என்பதை இன்றைய வகுப்பில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். அடிப்படையாக நாம் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விடயத்தில், அதாவது கர்ப்பிணி பெண் தன்னுடைய நோன்பை என்ன செய்ய வேண்டும், அதே போன்று பாலூட்டக்கூடிய தாய் தனது நோன்பை என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நேரடியாக சொல்லக்கூடிய எந்த ஆதாரங்களும் கிடையாது. அதனால் தான் இந்த விடயத்திலே இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் ஆரம்ப காலம் முதல் இன்று வரைக்கும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுவதை நாங்கள் பார்க்க முடியும். அந்த கருத்துக்களை 5 கருத்துக்களாக நாம் சுருக்கி நோக்க முடியும். 5 விதமான கருத்துக்கள் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலே காணப்படுவதை நாங்கள் பார்க்க முடியும். பொதுவாக ஒரு கர்ப்பிணி தாயை பொறுத்த வரைக்கும் அல்லது பாலூட்டக்கூடிய தாயை பொறுத்த வரைக்கும் நோன்பை நோட்பதுதான் அவர்களும் அடிப்படை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களும் நோன்பை நோட்பதுதான் அடிப்படை. ஆனால் அந்த நோன்பு அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்துமாக இருந்தால், அல்லது அவர்கள் வயிற்றில் சுமந்திருக்கக்கூடிய அல்லது பாலூட்டக்கூடிய குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்துமாக இருந்தால், அல்லது இருவருக்கும் தாய்க்கும் பிள்ளைக்கும் அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு இருவருடைய ஆரோக்கியத்திற்கும் ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருந்தால் அந்த நோன்பை விடுவதற்கு அவர்களுக்கு சலுகை உண்டு. இதை அவர்கள் எப்படி தெரிந்து கொள்வார்கள் என்றால் 3 வழிகள் உண்டு. ஒன்று பித்தஜ்ரிபா, அதாவது அவர்களுடைய அனுபவத்தினூடாக இது என்னுடைய ஆரோக்கியத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்பதை அறிந்து கொள்ளலாம், அல்லது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்பதை அறிந்து கொள்ளலாம், அல்லது ஒரு நம்பகமான முஸ்லிம் வைத்தியர் பரிந்துரைத்திருப்பார், நீங்கள் இந்த நிலையில் நோன்பு நோற்றால் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு அல்லது பிள்ளையின் ஆரோக்கியத்திற்கு அது பாதிப்பாக இருக்கும் என்று ஒரு நம்பகமான முஸ்லிம் வைத்தியர் பரிந்துரைத்தால் அதை வைத்து அறிந்து கொள்ள முடியும். அல்லது ஒரு பெண்ணுடைய மிகைத்த எண்ணத்தை வைத்து, இப்படி ஆரோக்கியத்திற்கு ஏதும் பாதிப்பு ஏற்படும் என்பதை அந்த பெண் அறிந்து கொள்ள முடியும். எனவே இப்படி அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என்று இருக்குமாக இருந்தால் மாத்திரம்தான் ஒரு கர்ப்பிணி பெண்ணோ அல்லது பாலூட்டக்கூடிய தாயோ இந்த நோன்பை விட முடியும். விட்ட நோன்பை என்ன செய்வது என்ற விடயத்தில் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலே ஐந்து விதமான கருத்துக்கள் நிலவுவதை நாங்கள் பார்க்க முடியும். ஒரு சாரார் குறிப்பிடுகின்றார்கள், அவர்கள் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். அதாவது கர்ப்பிணி தாயும் பாலூட்டக்கூடிய அந்த தாயும் நோன்பை கலா செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த கருத்தை இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று சஹாபாக்களில் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த கருத்தை தான் கூறியிருக்கின்றார்கள். இரண்டாவது கருத்து என்னவென்றால், அவர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஏதும் பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்தினால் நோன்பை விட்டால், பிள்ளையின் ஆரோக்கியத்திற்கு அல்ல, அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு, தாயின் ஆரோக்கியத்திற்கு ஏதும் பாதிப்பு ஏற்படும் என்று அஞ்சினால் அவர்கள் கலா மாத்திரம் செய்தால் போதும். அவர்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்கு ஏதும் பாதிப்பு ஏற்படும் என்று அவர்கள் அஞ்சினால் கலா செய்வதோடு ஏழைக்கு உணவளிக்கவும் வேண்டும், அதற்குரிய ஃபித்யாவை அவர்கள் கொடுக்கவும் வேண்டும் என்று இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த கருத்தை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த கருத்தில் தான் இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது கருத்து, அவர்கள் இருவரும் அதாவது தங்களுடைய ஆரோக்கியத்திற்கு பாதிப்பு ஏற்படுமாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு ஏதும் பாதிப்பு ஏற்படும் என்று பயந்து அவர்கள் நோன்பை விட்டால் அவர்கள் உணவளித்தால் மாத்திரம் போதும், கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்ற கருத்து மூன்றாவது சாராருடைய கருத்து. இந்த கருத்தை சஹாபாக்களில் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களை, இப்படி ஐந்து கருத்துக்கள் இந்த விடயத்திலே உலமாக்களுக்கு மத்தியில் காணப்படுவது எதை எங்களுக்கு உணர்த்துகின்றது என்றால், நேரடியான எந்த தலீலும் கிடையாது. ஒரு பாலூட்டக்கூடிய தாயோ அல்லது கர்ப்பிணி பெண்ணோ நோன்பை என்ன செய்ய வேண்டும் என்ற விடயத்தில், நோன்பை விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற விடயத்திலே நேரடியான எந்த ஆதாரமும் இல்லை என்பதை இந்த 5 கருத்துக்கள் காணப்படுகின்ற விடயம் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, உண்மையில் சஹாபாக்களுக்கு மத்தியில் நபிகளாருடைய காலத்தில் இது ஒரு பிரச்சனையாக இருந்திருந்தால் நபிகளாரிடமிருந்து நேரடியான ஒரு தீர்வு வந்திருக்கும். அவர்களுக்கு மத்தியில் இது ஒரு சர்ச்சையாக ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. அவர்கள் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள் என்பதை, அந்த நிலையிலும் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரடியான ஆதாரம் வரவில்லை என்ற அந்த விடயம் எங்களுக்கு காட்டுகின்றது. இருந்த போதிலும் இப்பொழுது எங்களுடைய உடற்கட்டமைப்பு அல்லது ஆரோக்கிய விடயம் அன்றைய காலத்தை போன்று இல்லை என்ற காரணத்தினால் சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலேயே இது ஒரு சர்ச்சையாக அந்த சமுதாயத்திலே காணப்பட்ட காரணத்தினால் தான் சஹாபாக்களுக்கு மத்தியிலும் கூட பல்வேறுபட்ட கருத்துக்கள் இந்த விடயத்தில் நிலவுவதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே இந்த 5 கருத்துக்களையும் வைத்து நாங்கள் இந்த விடயத்தை கொஞ்சம் நிதானமாக கூர்ந்து கவனிக்கக்கூடிய நேரத்திலே பின்வரக்கூடிய ஒரு தீர்மானத்திற்கு நாங்கள் வர முடியும். முதலாவது விடயம் என்னவென்றால், அவர்களுடைய அடிப்படை எல்லோரை போன்றும் அவர்களும் நோன்பை நோக்க வேண்டும் என்பதுதான். அப்படி அவர்களுக்கு நோன்பு நோக்க முடியாவிட்டால் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், நோன்பு நோற்பது சிரமமாக இருக்கும், குழந்தையுடைய ஆரோக்கியத்திற்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று இருக்குமாக இருந்தால் நோன்பை அவர்களால் விட முடியும். எனவே இவர்களை யாரோடு சேர்ப்பது? தற்காலிக நோயாளிகளோடு சேர்ப்பதா அல்லது நோன்பு நோக்க முடியாத வயோதிபர்களின் சட்டத்தில் இவர்கள் சேருவார்களா என்ற அந்த இரண்டு விடயத்தை மையமாக வைத்துத்தான் 5 கருத்துக்கள் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலே காணப்படுகின்றது. எனவே அடிப்படை இவர்களும் நோன்பு நோக்க வேண்டும் என்பதுதான். நோன்பு நோக்க முடியாவிட்டால் நோன்பை விடலாம். விட்ட நோன்பை என்ன செய்ய வேண்டும் என்ற விடயத்தை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே கலா செய்ய வேண்டும். அந்த நோன்பை அவர்கள் கலா செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த கருத்துக்களையும் இது சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகளை நாங்கள் வைத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர்களை தற்காலிக நோயாளிகளோடு சேர்ப்பதுதான் மிக பொருத்தமானது என்பதை தற்கால அறிஞர்கள் பலர் வலுவாக கூறியிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதிலே குறிப்பாக அதாவது ஷேக் அப்துல்லா இப்னு பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அதே போன்று இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்ற பல இஸ்லாமிய அறிஞர்கள் அதாவது அவர்கள் நோன்பை கலா செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படையை தான் சொல்லி இருக்கின்றார்கள். இன்றைக்கு நோன்பை அவர்கள் கலா செய்வது சிரமமான ஒரு காரியம் என்ற ஒரு கருத்தை மையமாக வைத்துத்தான் அவர்கள் கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஏழைக்கு உணவளித்தால் போதும், ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு ஒரு நேர உணவு வீதம் அவர்கள் உணவளித்தால் போதும் என்ற ஒரு சட்டத்தை சில அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவர்கள் முன்வைக்கக்கூடிய வாதம் என்னவென்றால், அதாவது இப்பொழுது இந்த வருடம் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண் அடுத்த வருடம் பாலூட்டக்கூடிய தாயாக மாறுவாள். அதற்கு அடுத்த வருடம் மீண்டும் அவள் கர்ப்பிணியாக மாறுவாள். அதற்கு அடுத்த வருடம் மீண்டும் அவள் பாலூட்டக்கூடிய தாயாக இருப்பாள். இப்படி 5 பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு 10 வருட நோன்பை கலா செய்வது சிரம சாத்தியமானதாக இருக்கும் என்ற காரணத்தினால் தான் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அவர்கள் கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு ஏழைக்கு ஒரு நோன்புக்கு ஒரு நேர உணவு என்ற விகிதத்திலே உணவளித்தால் போதும் என்று கூறுகின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சட்டத்தை இப்படி நாம் திறந்து விட்டால், அதாவது அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வருடமும் பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எல்லா பெண்களுக்கும் கொடுப்பான் என்று எதிர்பார்க்க முடியாது. நாம் திறந்து விட்டால் கலா செய்ய முடியுமானவர்களும் ஏழைக்கு உணவளிக்கின்ற அந்த இடத்திற்கு சென்று விடுவார்கள், அந்த சட்டத்தை செய்வதற்கு எத்தனிப்பார்கள். எனவே நாம் அப்படி திறந்து விடாமல் அவர்கள் கலா செய்வதுதான் அடிப்படை. ஆனால் இவர்கள் கூறுவதை போன்று கலா செய்வது சிரமமாக இருக்குமா இருந்தால், தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய நிலை இருந்து அவர்களால் தொடர்ந்து கலா செய்வது சிரமமாக இருக்குமா இருந்தால், அப்படிப்பட்ட பெண்கள் என்ன செய்யலாம்? அந்த நோன்புக்கு பதிலாக ஏழைகளுக்கு உணவளிக்கலாம். எனவே 3 கட்டங்களை மையமாக கொண்ட ஒரு தீர்வை தான் இந்த விடயத்திலே நாங்கள் சொல்ல முடியும். அதாவது முதலாவது கட்டம், அவர்களும் நோன்பு நோக்க முடியுமா இருந்தால், உடலிலே தெம்பிருக்கின்றது, நோன்பு நோக்கலாம், அதனால் எந்த ஆரோக்கிய பிரச்சனையும் அவர்களுக்கு ஏற்படாது, ஆரோக்கிய குறைபாடும் ஏற்படாது என்று இருந்தால் அவர்கள் நோன்பு நோற்பதுதான் சிறந்தது. அப்படி அவர்களால் முடியாவிட்டால் அவர்கள் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். கலா செய்வதும் அவர்களுக்கு சிரமமாக இருக்குமாக இருந்தால் தான் அவர்கள் அந்த நோன்புக்கு பதிலாக அதாவது ஃபிதியாவை கொடுக்க வேண்டும், ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற அந்த 3 கட்ட தீர்வை தான் இந்த கருத்துக்களை மையமாக வைத்து, வந்திருக்கக்கூடிய வழிகாட்டல்களை மையமாக வைத்து எங்களால் சொல்ல முடியுமான ஒரு தீர்வு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, உணவளித்தால் மாத்திரம் போதும் என்று சொல்லக்கூடியவர்கள் முன்வைக்கக்கூடிய இன்னொரு வாதம் என்னவென்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் அதாவது ரமலானிலே விட்ட நோன்பை அடுத்த ஷாபானில் தான் கலா செய்வேன். நபி அவர்களுக்கு பணிவிடை செய்வதில் நான் பிஸியாக இருக்கின்ற காரணத்தினால் அடுத்த ஷாபானில் தான் நான் கலா செய்வேன். எனவே அடுத்த ரமலானுக்குள் இந்த செய்தியை வைத்து அடுத்த ரமலான் வருவதற்கு முன்னால் கட்டாய முந்திய ரமலானுடைய நோன்பை கலா செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸை வைத்து அப்படியான ஒரு தீர்மானத்தை நாம் சொல்ல முடியாது. ஆயிஷா நாயகுடைய நிலைமையைத்தான் அவர்கள் அங்கே சொல்லி இருக்கின்றார்களே ஒழிய, அடுத்த ரமலானுக்கு முன்னால் கட்டாயம் கலா செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் இப்படியான பெண்களுக்கு கிடையாது. பொதுவாக நாம் ஒரு நோன்பை ரமலானிலே விட்டால், பிரயாணத்திலே இருக்கின்ற காரணத்தினால் அல்லது நோய் ஏற்பட்ட காரணத்தினால் நாங்கள் ரமலானிலே ஒரு நோன்பை விட்டால், ரமலான் முடிவடைந்ததும் எங்களுக்கு கலா செய்வதற்கான அவகாசம் கிடைக்கும் பொழுது உடனடியாக அதை பயன்படுத்தி கலா செய்ய வேண்டும். இதுதான் அடிப்படையான sattam. ஆனால் கர்ப்பிணி பெண்ணுக்கும் பாலூட்டக்கூடிய தாய்க்கும் அடுத்த ரமலானுக்குள் கலா செய்வதற்கு முடியாவிட்டால் அடுத்த ரமலானுக்கு பின்னராவது முந்தைய ரமலானுடைய நோன்பை அவர்களால் கலா செய்ய முடியும். எனவே இந்த ஆயிஷா நாயுடைய செய்தியை வைத்து அடுத்த ரமலானுக்குள் இந்த பெண்களும் நோன்பை கலா செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை நாங்கள் எடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், கர்ப்பிணி பெண்ணும் பாலூட்டக்கூடிய தாயும் அந்த நிலையிலே நோன்பு நோற்பதுதான் அடிப்படை. அவர்களால் முடியாவிட்டால் அந்த நோன்பை அவர்கள் அந்த நிலை நீங்கியதற்கு பின்னால் கலா செய்ய வேண்டும். அதற்கு அடுத்த ரமலானுக்கு பின்னரேனும் அவர்களால் கலா செய்ய முடியும். 2 ரமலானுக்கு பின்னரேனும் அவர்களால் அதை கலா செய்ய முடியும். அப்படி அவர்களால் தொடர்ந்து இந்த நிலை அவர்களுக்கு இருந்து கலா செய்வது சிரம சாத்தியமானதாக இருக்குமாக இருந்தால் அந்த நேரத்தில் அவர்கள் அந்த நோன்புக்கு பதிலாக ஃபிதியா கொடுக்க முடியும் என்ற அந்த சட்டத்தை நாங்கள் சுருக்கமாக இந்த விடயத்திலே தெரிந்து கொள்ள முடியும். அன்புள்ள சகோதரர்களை, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம், அதற்கு அடுத்த தினம் நாங்கள் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதற்கு பின்னால் வரக்கூடிய இன்னும் சில முக்கியமான சட்டங்களையும் நாங்கள் பார்ப்போம். அல்லாஹ் தாலா நாங்கள் நோக்கக்கூடிய இந்த நோன்பை சட்டங்களை தெளிவாக கற்று அந்த சட்டங்களை எங்களுடைய நோன்பிலே முறையாக நாங்கள் பேணி நோக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.